Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபார்மை விசிட் பண்ணுறதுக்காக Bank officers நிறைய பேர் நம்ம பண்ணைக்கு வர போகிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுக்கணும், அவங்களோட ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி கொஞ்ச நேரம் ஸ்பீச் கொடுப்பாங்களாமா, அந்த இந்த நிழல் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலாமரத்தை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது என்ன, யார் யார் வராங்க, என்னெல்லாம் பார்க்க போகிறோம், எங்கெல்லாம் போக போகிறோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் பேங்க்கில் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேருக்கு இப்போ புதுசாக வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்களாமா. அவங்க தான் இப்போ நம்ம பண்ணைக்காக வந்துட்டுருக்காங்க. இதோ வந்துட்டுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பேர் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு இதில் ஒரு வேடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் யாருமே தமிழ்நாடு கிடையாதாங்க. எல்லாமே வெளி வெளி மாநிலம், வெளி மாநிலத்திலேருந்து தான், அதர் ஸ்டேட்லேருந்து தான் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ யாருக்குமே தமிழ் தெரியல, இங்கிலீஷில் பேசினா மட்டும்தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் பிரான்ச்சில் வேலை பார்க்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸர் ஸ்வேதா மேம் அவங்க தான். இந்த பாருங்க நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. என்னன்னா ஃபா ஏஓனா என்ன, அது வந்து ஃபார்மருக்கும் ஏஓக்கும் உள்ள அந்த கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும், ஸோ வந்து ஒரு ஃபார்மரை எப்படி டீல் பண்ணணும், ஃபார்மருக்கு தேவையான அந்த லோன்ஸ் வந்து எப்படி கொடுக்கறது, கொடுக்கறதுக்கு தேவையான என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, எதெல்லாம் ரூல்ஸு, எந்தெந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து லோன் கொடுக்கணும், எதெல்லாம் லிமிட்டேஷன், எந்த லிமிட் வரைக்கும் நம்ம கொடுக்கணும், எந்த விவசாயத்துக்கு எவ்வளோ லோன் கொடுக்கணும், அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டி, அதுக்கு வந்து இந்த சிட்டா அடங்கல் வாங்குறதா இருக்கட்டும், விவோ சர்டிஃபிகேட் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஸ்வேதா மேம் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னைய கூப்பிட்டாங்க. நானுமே அவசர அவசரமாக ஓடினேன்.
இங்க வாங்க. Actually, both uh, couples are ve- this couple actually very much uh, interested in farming and they are doing farming. Uh, she is cultivating all type of uh, kitchen gardens. uh, But due to this heavy rain na, last month, uh, in that rain actually all the plants have been destroyed. Otherwise, uh, you can see that kitchen garden also, it will be very nice. Uh, gourds varieties, you know, gourds. Uh, actually major cropping they are doing here is tapioca and sugar cane. Okay, tapioca we are going to visit tapioca field, also sugar cane. இப்போ வேற என்ன இருக்கு? வேற பேட் இப்போ நெல் இருக்கா?
நெல் இல்லை, கரும்பு மரவள்ளி
கரும்பு மரவள்ளி. பட் நெல் போடுவீங்க தானே?
ம் போடுவோம்.
எப்போ நெல் போடுவீங்க?
இந்த சீசன் முடிஞ்ச
After harvesting the sugar cane and tapioca, they used to go for paddy also. In rotation they will be cultivating paddy, tapioca.
Ma'am வந்து என்னையும் கூப்பிட்டு கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரைனிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா நான் இருக்க வேண்டிய இடத்துல என்னோடய வீட்டுக்காரர் தான் இருந்திருக்கணும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வெளியில் வேலையாக போயிட்டாங்க. இவங்க இந்த இந்த குரூப் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் டைம் போல் வரதா சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளில போயிருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் இவங்க கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே சொன்ன டைமை விட முன்னாடியே வந்துட்டாங்க அப்படின்றதுனால அவரால் இதில் கலந்துக்க முடியல. ஸோ அப்படியே நம்மளை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கான அந்த ட்ரைனிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மேம் வந்து. ஸோ நம்ம வயலில் என்னென்னலாம் வந்து ஃபீல்டு ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு நம்ம ஃபீல்டு ஒர்க்குக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கரும்பு வயலுக்கும் மரவள்ளி வயலுக்கும் கூட்டிகிட்டு போனோம்.
You aware any loans, who whatever loan, whatever type of loans where that customer is approaching you, you have to first take that CIBIL report. When CIBIL is okay, mainly if any K C C they are written off or any overdues is there, you have to you have to try to avoid that, because uh, overdues also we can consider, but written off try to avoid. After that you go for the chitta adangal or that land records. I
இந்த டீமுக்காக ரெண்டு மேடம் மட்டுமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து, ஸ்வாதி, ஆதர்ஷ் இவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணி இந்த டீமை வந்து நல்லபடியாக வழி நடத்தி அவங்களோட ட்ரைனிங்கை முடிச்சு கொடுத்தாங்க.
Without uh, telling the information regarding the owner of the land. Actually, in uh, all over over India, there are two types of farmers. One, they are landowners. Another one, they are lessee or tenant. Actually, there is a difference between tenant and lessee. In lessee also there is oral lessee and somebody will be having some documentation. Lessee agreement will be there. We have to see very keenly in that, because uh, sometimes what will happen now, that same chitta will, that same land record will be availed by the owner and also by the lessee. There will be a printout of the owner of the land details. Okay, next we have to get the that computer is print.
என்னதான் நம்மளும் டபுள் டிகிரி முடிச்சிருந்தோம் அப்படின்னாலும் மேடம் பேசுகிற இங்கிலீஷை பார்த்தா அப்படியே அலண்டு போய் தான் நின்னேன். ஸோ கை கால்லாம் உதறல் எடுத்துக்கிச்சு. கொஞ்சம் நெஞ்சம் தெரிஞ்ச இங்கிலீஷையும் சுத்தமாக மறந்துட்டேன். மேம்க்கு பக்கத்தில் இன்னொரு மேம் சாரி கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த டீமுக்கு ஃபுல் இன்சார்ஜ். ஸோ அவங்களுமே வந்து இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடிய ஹையர் ஆஃபீஸர். ஸோ அவங்கள தான் வந்து இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க. இவங்கள நிறைய இடங்களுக்கு அழைச்சிட்டு போய், அதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடம் மாதிரி கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இது மாதிரி விவசாய இடம், இது மாதிரி இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு, தங்குற இடம் எல்லாம் வந்து டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து மேடம் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஏரியாவுக்கு அக்ரி லேண்ட் வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வேதா மேம் கூட இங்கே வந்து நம்ம லேண்டுக்கு வந்திருந்தாங்க. அட ஸ்வேதா மேம் பிச்சு உதறிட்டாங்க போங்க, என்னம்மா கிளாஸ் எடுக்கிறாங்க. நான்லாம் பிஎட் தாங்க படிச்சிருக்கேன், ஆனால் நிறைய வந்து ஸ்வேதா மேம்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து இப்போ எல்லாமே வந்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லேண்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. சின்சியராக வந்து மேம் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரம் நடந்து வந்ததுலேயே டயர்டாகி அப்படியே ஓரமாக உட்காந்துருக்காங்க. என்னடா இவங்க கவனிக்கலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு நமக்கு ஒரு பக்கம் கோவமாக வருது. மே சொல்லிக் கொடுக்குறவங்க இவ்வளோ சின்சியராக இருக்கிறாங்க, அவங்க வந்து கற்றுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க, அவங்க வந்து இப்படி அசால்ட்டாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ அப்படியே வந்து லேண்டுக்கு அழைச்சிட்டு போயாச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு மரவள்ளி காடு அப்புறம் கரும்பு காடு ரெண்டுமே பக்கம் பக்கம் தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி காடை காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மரவள்ளி காட்டுலேயுமே வந்து ஒரு கிழங்கு வந்து புடுங்கி காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி என்னை தேடிட்டு இருந்தாங்க. மறுபடியும் நான் வந்து போயிட்டு ஒரு கிழங்கு குச்சி வந்து பிடுங்கி காமிச்சேன். ஓரங்களில் இருக்கிற குச்சியாக பார்த்து பிடுங்கிட்டேன். அதில் சரியாக கிழங்கு கூட அந்தளவுக்கா இல்லை. அதை பார்த்துட்டே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ நம்ம வட மாநிலத்துக்கு போயிட்டு அங்கே பயிர் வச்சிருக்க பயிர்களை பார்க்கறதுக்கு நமக்கு ஆசை எப்படி ஆசையாக இருக்குமோ அதே மாதிரி வந்து அவங்க நம்ம சைடு இருக்கக்கூடிய மரவள்ளி, கரும்பு இதெல்லாமே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ நமக்கு ம மரவள்ளியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மாதம் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பத்து மாதத்து பத்து மாதம் கழிச்சு தான் அறுவடை பண்ணணும். இப்போ நம்ம முன்னாடியே பிடுங்கிட்டோம் அப்படின்றதுனால கிழங்குமே ரொம்ப பிஞ்சு கிழங்காக தான் இருந்தது. எல்லாருமே அதையுமே வந்து ஆசையாக பறித்து தோல்லாம் உரிச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க.
அதுக்கப்புறமா வந்து கரும்பு உடச்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் அவங்களுக்குமே வந்து ஒரு பீஸ் கரும்பு உடச்சி ஒரு நாலஞ்சு பேர் விருப்பப்பட்டவங்களுக்கு மட்டும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எது ஆர்கானிக்கான ஃபுட்டோ அதெல்லாம் ஒதுக்கி தள்ளுவோம். அவங்களுக்கு நம்மளோட கரும்பு பிடிச்சிருக்கு. நம்ம வந்து பொங்கல் கரும்பு வந்து உரம் போட்டு வளர்த்ததை தான் வந்து நம்ம சாப்பிடுவோம். ஸோ இது வந்து கொஞ்சம் கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். நான் வந்து கரும்பு ஒரு பீஸ் உடச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அங்கே கேட்ட எல்லாருக்குமே வந்து ஒரு கரும்பு உடச்சி அப்படியே பீஸ் போட்டு கொடுத்தாச்சு. நான் வந்து இது நிறைய வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் பக்கம் நான் போட்டிருந்தேன். அப்போ வந்து கேட்டிருந்தீங்க எதனால் வந்திருந்தாங்க, எதுக்காக உங்கள் வயலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் பதில்னு சொல்லிட்டேன். ரொட்டீனாக அந்த கேள்விகள் நிறைய வந்திருந்துச்சு. என்னால் இடையில வந்து லாங் வீடியோ வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி என்னால் எடிட் பண்ணி போட முடியல. அதனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே இதில் பதில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனால தான் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட விசிட்டிங் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால்ட்ரி ஃபார்முக்காக போகிறதுக்காக ரெடி ஆகியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க. ஸோ நமக்கும் ஒரு மாதிரி நம்மளா ஒரு காலேஜுக்கு போன ஃபீல் இருந்தது எல்லாரு கூடயும் பேசி பழகவும். ஸோ வந்து அவங்க பேசுகிறது நமக்கு சரியாக புரியலனாலும் ஓரளவுக்கு வந்து இங்கிலீஷ் நமக்கு பேச தெரியலனாலும் இங்கிலீஷ் பேசுகிறத கொஞ்சம் புரிஞ்சுப்பேன். ஸோ அந்தளவுக்கு வந்து புரிஞ்சு அவங்களுக்குமே நம்மளை நல்லபடியாக பதில் சொல்லி அவங்கள வந்து அமுச்சு விட்டுட்டோம். இங்கே வந்து நம்ம லேண்டை தேர்ந்தெடுத்ததுக்காக நமக்கு வந்து ஸ்வேதா மேம் தான் வந்து நன்றி சொல்லணும். ஸோ வந்து நம்ம நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு ஒரு ஸ்நாக்ஸோ டீயோ கொடுக்கலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. ஸோ இந்த கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே வந்து வர வழியிலே வந்து டீ ஸ்நாக்ஸை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது லஞ்சுக்காக தான் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க ஜாலியாக வந்துட்டு போனாலும் நம்ம மனசுக்குள்ள இருந்த கவலையெல்லாம் ஒன்றே ஒன்று தான், விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கப்பா, விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ என்னதான் அவங்க வந்து அவங்க ஹெல்ப் பண்ணாலுமே சில விவசாயிகள் வந்து வாங்குற லோனை திருப்பி கட்டுறதில்ல. விவசாயிகளை பொறுத்த மட்டும் நம்ம வெளிக்கடன் அதிகமான வட்டிக்கு வெளிக்கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ பேங்கை யூஸ் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு லோனும் நமக்கு வந்து ரொம்ப கம்மியான வட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. பேங்கை யூஸ் பண்ணி வாங்கின கடனை திரும்ப திரும்ப கட்டி திரும்ப திரும்ப நம்ம லோன் வாங்கிக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.